நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் தான் அவர் அந்த கட்சியை தொடங்கியிருக்காரு. இப்போ அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற விஜயோட ஆசை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே தோன்றியது தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருடைய கட்சி பெயரை விஜயின் மக்கள் இயக்கம் அப்படின்னு பேரை மாற்றினார். அவர் கட்சி கொடிக்கு பதிலாக தன்னுடைய ரசிக மன்ற கொடியாக அறிமுகப்படுத்தினார். இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தார். ஆனாலும் கூட அவர் தீவிரமான அரசியலுக்கு வந்தே ஆகணும், அவருக்கு அழுத்தம் கொடுத்த ஒரு படம் தான் தலைவா அப்படிங்கிற படம். அந்த படத்தின் போது விஜயர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆட்பட்டார். அந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் கேங்ஸ்டர் படம். படத்தில் அரசியல் அந்த அளவுக்கு இருக்கா இல்லை அப்படிங்கிறத அந்த படத்தை வச்சு நிறைய அரசியல் அடைஞ்சு அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அந்த தலைவா அப்படிங்கிற டைட்டிலுக்கு கீழே டைம் டு லீட் அப்படிங்கிற அந்த கேப்ஷன் இருந்ததை அன்றைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அவ்வளவா ரசிக்கவே இல்லை. ஸோ செம்ம கடுப்பாகி ஒரு விஷயம் பண்ணாங்க. ஸோ அது அந்த படத்தோட ரிலீஸுக்கே மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் அந்த படம் சில நாட்கள் கழித்து தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் பெருசாக போகல, அது ஒரு தோல்வி படம் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட விஜய் ரசிகர்கள் அந்த படம் மட்டும் சரியான டைம் ரிலீஸ் ஆச்சுன்னா வேற லெவலுக்கு இருந்திருக்கும்னு தங்களை தாங்களே ஆறுதல்படுத்தியிருக்காங்க. ஆனால் அந்த படம் சரியான டைம் ரிலீஸ் இருந்தாலும் கூட ஓடி இருக்காது. ஏன்னா அந்த படமே ஒரு அவுடேட்டட் கான்செப்ட் தான். பட் அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் விஜயோட கெட்டப் வந்து ரொம்பவே பேசப்பட்டுச்சு. ரொம்ப க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு மீசையை மட்டும் நல்லா கட்ட மீசை வச்சுட்டு ரொம்ப மேன்லியாக இருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தலைவா தலைவான்னு ஒரு சாங் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூஸ்பம்ஸாக இருக்கும். ஸோ அந்த சாங்கை தான் இப்போ வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தது உடனே ரசிகர்கள்லாம் அதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து போட்டு பார்த்து ரொம்பவே கூஸ்பம்ஸ் ஆகிறாங்க. சரி, இவ்வளோ தூரம் எதுக்கு தலைவா பீடிகை அப்படின்னா, இப்போது விஜய் அவர்கள், அதாவது தலைவா படத்தின் இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கள் விஜயோட இந்த அரசியல் பிரவேசம் குறித்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிச்சயமாக அவரால் தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வரும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? விஜய் சார் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, நல்லதுன்னா நல்லதுன்னு சொல்லுவார், கெட்டதா கெட்டா சொல்லுவார். ஸோ தன் மனசில் இருக்கிறத ரொம்ப தெளிவாக ஓப்பனாக சொல்லுவார். ஸோ நிச்சயமாக அவருடைய இந்த குண நலனுக்காகவே கண்டிப்பாக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏஎல் விஜயோட இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.